எட்டாவது நாள் இன்னைக்கு எட்டாவது நாள் இதே இடம் கூட்டம். ஐந்து அம்ச கோரிக்கையினை உடனடியாக நிறைவேற்று, அமல்படுத்து, அமல்படுத்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. வணங்கிடுக, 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 வணங்கிடுக. கிராம ஊழியர்கள், ஊராட்சி செயலாளர்கள் உள்ளிட்ட தொகுப்பூதிய உள்ளிட்ட தொகுப்பூதிய ஓய்வூதியர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியமாக குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாயை ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாயை ஓய்வூதியமாக வழங்கிடுக, ஓய்வூதியமாக வழங்கிடுக. நிவர்த்தி செய், நிவர்த்தி செய், நிவர்த்தி செய், நிவர்த்தி செய். மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் காசில்லா மருத்துவம் காசில்லா மருத்துவம் உடனடியாக அமல்படுத்து. கம்யூட்டேஷன் பிடித்தம் செய்யும் காலத்தை கம்யூட்டேஷன் பிடித்தம் செய்யும் காலத்தை பத்து ஆண்டு காலமாக பத்து ஆண்டு காலமாக குறைத்திடுக, குறைத்திடுக. ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தி நாமெல்லாம் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கிறோம். ஆனா நம்ம பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்க்கிற இல்லைங்களா, நம்ம எதிர்கால சந்ததியினருக்கு அந்த பழைய ஓய்வூதியத்தை, இந்த ஓய்வூதியம் இன்றைக்கு நாம் அனுபவிக்கக்கூடிய ஓய்வூதியம் நம்முடைய முன்னோர்கள் போராடி பெற்று நமக்கு தந்த சலுகை இது. ஆனா நாம மட்டும் நிம்மதியா சாப்பிட்டு நம்ம பிள்ளைங்களை தலைவர் சொன்ன மாதிரி சிபிஎஸ் விட்டு போனா நியாயமா? எனவே தான் பழைய ஓய்வூதியத்தை பெற்று பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாம் நம்முடைய சந்ததியினருக்கு இந்த ஓய்வூதியத்தை பெற்றுத்தர வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த போராட்டத்தை, நீங்க தான் பென்ஷன் வாங்குறீங்களா சார், நீங்க ஏன் சார் போராடுறீங்கன்னு சில பேர் கேட்கறாங்க. நாம் இந்த போராட்டத்தை, இந்த கோரிக்கையை கையில் எடுப்பது இதற்காகத்தான். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் தமிழ்நாட்டில் பாருங்க, இந்த அரசியல்வாதிங்க இப்ப பாருங்க என்னமோ பேசுறாரு நம்ம எடப்பாடி. அடாடாடா, அரசூழியர் ஆசிரியர்னா வலிஞ்சு தள்ளுறாரு பாவம். அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்கவே இப்படி என்னன்னு கேட்டாங்களா, இன்னைக்கு எதிர்கட்சியா தான் இருந்தா தான். நீங்க வாட்ஸ்அப்ல பார்த்துருப்பீங்க, நம்ம ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின் அடாடா எதிர்கட்சியாக்கும் போது நம்ம மாநாடு போட்டாலும் போனாரு, ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் போனாரு, சகல இடத்துக்கும் போய் இந்த சர்க்கார் செய்யாது, நாங்கள் தமிழ்நாட்டுக்கு விடிய வந்து விடியல உருவாக்க வர போறோம், நீங்க எல்லாம் ஆதரவு கொடுங்க, உங்க ஆதரவு இருந்தா நான் ஆட்சிக்கு வந்தா எல்லா கோரிக்கையும் ஒரே கையெழுத்துல நிறைவேற்றி தீர்த்துறேன். திண்டுக்கல் வந்து சீனிவாசன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். பாவம், ஒரு கூட்டல் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் குடும்ப ஓட்டெல்லாம் ஒரு ஒரு கோடி பேர் எண்பது லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாரு. உண்மை, நாமளும் போட்டோம். நம்ம காட்பாடி மந்திரியாக்கிறார் அவரு நூத்தி தொண்ணூத்தாறு துரைமுருகன். நம்ம ஆளுங்க வந்து ஜெயிச்ச பிறகு போய் பார்க்கும்போது உங்களால தான் தப்பிச்சேன். இப்போ அவங்க பூத்து கமிட்டி போடும்போது நான் முன்ன தேர்தலில் ஏமாந்த மாதிரி இப்போ ஏமாற மாட்டேன். முன்ன தேர்தலில் என் கட்சிக்காரன் என் முதுகுல குத்திட்டாங்கப்பா, நீங்க தான் என்னை ஜெயிச்சு வச்சவங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு நம்ம ஆளுங்க கிட்ட. நம்ம ரிட்டையர்டு ஹாஸ்பிட்டல் நம்ம ஜெனரல் செக்ரட்டரி பி கிருஷ்ணமூர்த்தி அவரெல்லாம் ஒரு டீமோட போய் பார்க்கும்போது சொன்னாரு. ஆனால் இன்றைக்கு இப்படி ஜெயிச்சு வந்தவங்க கண்டுக்க மாட்டாங்க.
கலைந்து உண்மையான காசில்லா மருத்துவமாக பண்ணுன இருக்கின்ற குறைகளை கலைந்தேன்னு சொன்னா அதுல குறையை தவிர வேற எதுவுமே இல்லைங்க. இருக்கின்ற குறைன்னா அப்ப கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி தான் ஆகுது. அதுல நிறைய கிடையாது, பூரா குறைய. அது பேர் தான் மருத்துவ காப்பீடு திட்டம். அது ஃப்ராடு மருத்துவ காப்பீடு சொன்னார் போன மீட்டிங்கில். கிருஷ்ணா மருத்துவமனையில் ஒரு ஊழியர் ஐ ஆப்ரேஷன் பண்ணுறாரு, அவருக்கு முப்பதாயிரம் ரூபா கொடுக்குறோம். இன்னொரு ஊழியர் ஒரு வாரம் கழிச்சு பண்ணுறாரு, அவருக்கு இருபத்தோராயிரம் ரூபா. நான் என்ன சொல்றேன்னு சொன்னா காசில்லா மருத்துவங்கிறீங்க, அதில் என்ன சொல்றேன் நான் நிர்வாகத்தில் நிர்வாகத்துக்கும் இன்சூரன்ஸ் திட்டத்துக்கும் அட்மிட் ஆகி டிஸ்சார்ஜ் ஆகி வந்தால் அதுக்கான எழுபத்தஞ்சு சதவீதம் கொடுக்கணுங்கிறோம். இவன் அந்த வேலையே கிடையாது. பேர் தான் புதிய மருத்துவ காப்பீடு திட்டம். மின்சார வாரியத்தை பொறுத்த வரைக்கும் முப்பது கோடி ரூபா மாதம் அந்த துறைக்கு கட்டுறான் மாதம். அப்போ பன்னெண்டு மாதத்துக்கும் முந்நூற்றி அறுபது கோடி. நாலு வருஷத்துக்கு அந்த திட்டம் அமலில் இருக்கும் போதுன்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி சும்மா கட்டுறான். கடந்த ரெண்டு ஆண்டுல எவ்வளவு பண்ணியிருக்கான்னு சொன்னா வெறும் பன்னெண்டு கோடி தான் இபியில செலவு பண்ணியிருக்கான். மீதி எல்லாம் பூரா அவன் சாப்பிட்டான். ஒரு தோழருக்கு ஆப்ரேஷன் பண்ணி நாலு வருஷமா அந்த செக்கு போகுதுங்க. நாலு வருஷம் செக்கை கொடுத்துருக்கான், நம்பர் கொடுத்துருக்கான், அது கிரெடிட்டும் ஆகலை, எதுவும் ஆகலை. நாலு வருஷம் ஆகுது. இதுக்கு பேரு புதிய மருத்துவ காப்பீடு திட்டம்.
நாம என்ன சொல்றோம்னு சொன்னா, இபியில போன மாசம் போன வாரம் ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். நீ எங்க துறையே ஏத்துக்காயா, நீ இன்சூரன்ஸ் எல்லாம் கொடுக்காத, நீயே ஏத்துக்கிட்டு நடத்து, எழுபத்தஞ்சு சதவீதம் நீயே கொடு அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டத்தை இந்த கோரிக்கையை வச்சு ஆர்ப்பாட்டம் நடத்தும். அப்புறம் என்ன இன்னொரு கோரிக்கைன்னா, அந்த சத்துணவு ஊழியர் என்னையா பண்ணாங்க, ஏழாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா கேட்குறோம். தோழர் வந்து தீர்மானம் ஏற்றதாக சொல்கிறோம், ஒன்பதாயிரம் ரூபா. ஒரு அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணக்கூடிய எம்எல்ஏவுக்கு பென்ஷனை கொடுக்குறேன். ஒரு முப்பது ஆண்டு பணி புரிந்தவனுக்கு கொடுக்க மாட்டியா? அவன் மக்கள் நலத்திட்டங்களை கொண்டு போய் மக்களுக்கு சேர்த்த ஆள் அவன் ஒரு ஆள். அவனை ஏழாயிரத்தி எட்நூற்றம்பது கொடுக்க மாட்டீங்களா? ஒரு நாளைக்கு என்னன்னா இரநூத்தம்பது ரூபா ஆகுதியா? எப்படியா ஒரு நான் ஒரு குடும்பம் சமாளிக்கும்? ஆகவே தேர்தல் வாக்குறுதியின்படி தான் அதை நீ அமுல்படுத்துங்கிறது தான் நம்முடைய டிமாண்டு. நான் என் தமிழக அரசு வெக்க பண்ணணுங்க, அவமானம் பண்ணணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு பேரை எழுபது வயது ஆனவரையும் போராட வைக்கிறோமே, இதை நியாயமா அப்படின்னு அவன் யோசனை பண்ணணும். கூப்பிட்டு பேசியிருக்கணும். அப்படி பேசியிருந்தா ஒரு ரெண்டு மூணு கோரிக்கை நிறைவேற்றிக்க முடியக்கூடிய கோரிக்கை தான் இது, பெரிய அளவுக்கு இல்லை. அந்த அடிப்படையில் நம்மளை போராட வச்சது அவங்களுக்கு அவமானமாக அவன் கருதணும். உண்மையான அரசாங்கம்.
பல்வேறு வியூகங்களை வகுத்து இந்த இடத்துல போராடிய தலைவர்கள் தான் இங்க இருக்க இருக்கக்கூடிய அத்துணை தலைவர்களும் அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். எல்லாம் பழைய பென்ஷன் திட்டத்துல இருந்தாலும் தங்களுடைய வாரிசுகளாக இன்னைக்கு சிபிஎஸ் திட்டத்துல பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அந்த பழைய பென்ஷன் திட்டத்தை வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விடாப்பிடியான போராட்டத்தின் மூலமாக இருபது ஆண்டுகளை கடந்தும் இன்னைக்கு அந்த கோரிக்கை வந்து தொடர்ந்து போராட போராடி கொண்டே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தான் இன்னைக்கு இந்த அரசாங்கம் நம்மளை தள்ளி விட்டுருக்கு. எந்த அரசாங்கம் வந்தாலும் தோழர்கள் சொன்ன மாதிரிதான், எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு ஒரு மாதிரி பேசுறதும் அரசூழியர்களுக்கு சாதகமாக, ஆட்சிக்கு வந்தா பாத்தீங்கன்னா அதை மறந்துடுறாங்களா இல்ல அவங்க சுயநினைவு இல்லாம போயிடுறாங்களா என்னன்னு தெரியல. ஆட்சிக்கு வரும்போது வேறு மாதிரி. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம எதிர்கட்சி தலைவர்கள் தொடர்ந்து கடந்த பதினஞ்சு இருபது நாட்களாகவே பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் மேல ஏதோ ரொம்ப பாசமா இது பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க ஆளக்கூடிய காலகட்டத்துலதான் ஐந்து ஆண்டுகள் பாத்தீங்கன்னா இந்த அகவிலைப்படியை நிறுத்திய அரசாங்கம் தான் அந்த ஏடிஎம்கே ஆட்சின்றதை நம்ம மறக்கல தோழர்களே. தமிழக முதல்வரை பொறுத்த மட்டும் நம்ம அரசூழியர் சங்கம் எப்போதெல்லாம் போராடி அறைகூவல் தீர்மானங்களை விடுத்து போராட்டத்துக்கு களத்துல இருந்ததோ அப்பெல்லாம் வந்துட்டு நான் வந்து ஆட்சிக்கு வந்தா உங்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நான்கு ஆண்டுகள் முடிந்து விட்டது. நான்கு ஆண்டுகள் முடிந்து ஐந்தாம் ஆண்டை அவங்க இன்னும் ஓராண்டு காலத்துக்கு முன்னாடியே இன்னைக்கு பூத் ஸ்லிப் கொடுக்கிற பணிகள் உட்பட செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சொன்னதை இன்னும் செய்யல அப்படின்றத அவரு நினைவு கூர்ந்து கூட பார்க்காத இந்த சூழ்நிலையில தான் நம்மளுடைய போராட்டங்கள் அரசு ஊழியர்கள் ஒரு பக்கமும் ஓய்வூதியர்கள் ஒரு பக்கமும் தொழிற்சங்கத்தினுடைய ஓய்வூதியர்கள் ஒரு பக்கமும் போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அரசாங்கம் வந்து நம்மளுடைய போராட்டத்தினுடைய ஆஹ், இந்த கோரிக்கைகளை வந்து கவனத்தில் கொண்டு நிறைவேற்றணும்னு சொல்லி கேட்டுக்கொள்வதோடு.
ஆகவே அந்த கம்யூட்டேஷன் பிடித்தம் என்பது நம்மிடம் பிடித்தம் செய்கின்ற தொகையானது வட்டியோடு சேர்த்து கணக்கிட்டால் கூட பத்து ஆண்டுகளுக்குள் திருப்பி செல்ல செலுத்தப்பட்டு விடுகிறது. நம்மிடம் ஐந்து ஆண்டுகளுக்கு கூடுதலாக பிடித்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் நம்மிடமிருந்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. அதை பத்து ஆண்டுகளாக குறைக்க வேண்டும் என்று நாம் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறோம். இன்னொரு முக்கியமான கோரிக்கை, இதெல்லாம் தேர்தல் வாக்குறுதியில ஏற்றுக்கொள்ளப்பட்ட கோரிக்கை. இவங்க திமுக என்ன எழுபது வயதானா உயர்த்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னது ஏற்றுக்கொண்ட தேர்தல் வாக்குறுதி. அதை பொறுத்த வரைக்கும் கூட இன்றைக்கு சமீபத்தில் ஹிமாச்சல் பிரதேச அரசாங்கம், ஏற்கனவே தெலுங்கானா அரசாங்கம் போட்டு நம்ம ஆளுங்கெல்லாம் சர்க்குலேஷன்லேயே விட்டாங்க அந்த ஜியோ. இப்போ ஹிமாச்சல் பிரதேச அரசாங்கம் அறுபத்தி ஐந்து ஆண்டுகளில் ஒரு ஜம்ப், எழுபது ஆண்டுகளுக்கு ஒரு உயர்வு, எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு உயர்வு என்று படிப்படியாக ஐந்து ஐந்து சதம் உயர்த்துவதான ஒரு திட்டத்தை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்தியாவுக்கே நாங்கள் வந்து திராவிட மாடல் புதுசு, நாங்கள் வந்து முன்மாதிரியாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்க ஏன் இந்த திட்டங்களை நீங்கள் அமல்படுத்தி முன்மாதிரியாக இருக்க மாட்டேங்கிறீங்க என்று தான் நாங்கள் வந்து கேட்க ஆசைப்படுகிறோம். ஆக இப்படிப்பட்ட கோரிக்கைகளை எல்லாம் நம்ம வந்து முன்வைக்கின்ற அதே நேரத்தில் அரசாங்கம் முற்றிலுமாக அரசு ஊழியர் ஓய்வூதியர் பிரச்சனை என்றாலே பாராமுகமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பென்ஷன் டைரக்டரேட்னு ஒரு பென்ஷன் டைரக்டரேட் இருக்குது. ஓய்வூதியருடைய குறைபாடுகளை எல்லாம் அவங்க தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னொன்று டாட்டா சென்டர்னு ஒன்று இருக்குது, புள்ளி தரவு புள்ளியியல் தரவு இயக்ககம். இதை ரெண்டையும் கலைச்சிட்டாங்க. பென்ஷன் டைரக்டரேட்டை கலைச்சிட்டாங்கன்னா நமக்கு பயமாக இருக்கும். ஏன்னா இது ரெண்டையும் கலைச்சிட்டு டைரக்டர் ஆஃப் ட்ரெஸரிஸோட அட்டாச் பண்ணிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஒம்பது போஸ்ட் டைரக்டர் ஆஃப் பென்ஷன், எழுபத்தி ரெண்டு போஸ்ட் வந்து டாட்டா சென்டர். இதை மட்டும் ரீட்டைன் பண்ணிக்கிட்டு மற்ற எல்லா போஸ்ட்டையும் சரண்டர் பண்ணுங்க என்று சொல்லி உத்தரவு போட்டாங்க. ஆக ஒரு ஆட்குறைப்பு ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் இல்லாமல் இன்னைக்கு எப்படி இந்த டாடா சென்டர்ல தான் இந்த கான்ட்ரிபியூஷன் பென்ஷன்ல இருக்காங்க இல்லையா, கிட்டத்தட்ட இப்போ நாலு லட்சத்துக்கு மேல ஊழியர்கள் அதில் இருக்காங்க. அவர்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் கான்ட்ரிபியூஷன் எல்லாம் கணக்கு பார்க்குறவங்க அவங்க.
இப்போ அந்த இயக்ககத்தை நீங்கள் வந்து மூடிட்டீங்கன்னு சொன்னால் அந்த பணிகளை யார் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பின்னாடி அது திருப்பி வழங்கப்படுமா இல்லை அரசாங்கம் சுவாகா செய்ய போகுதா என்னன்னு நமக்கு ஒன்றும் புரியல. அது ஜியோல அதெல்லாம் அதை பற்றியெல்லாம் எதுவுமே சொல்லலை. பென்ஷன் டைரக்டரேட் என்பது இப்போ ஓய்வூதியர் குறை தீர்க்கும் நாள் கூட கூட்டம் இப்போ சமீபத்தில் நடக்கும். அந்த கூட்டத்தில் கூட பெரும்பாலான பிரச்சனைகள் மருத்துவ காப்பீடு திட்டம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து அதுக்கு ஓய்வூதிய டைரக்டரேட்ல இருந்தெல்லாம் வந்து அதிகாரிகள் அவங்க வந்து கலந்து கொண்டு தீர்வு சொல்றாங்க. இப்போ அந்த ஓய்வூதியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான நாம்ஸும் கிடையாது. அரசாங்கம் ஒரு நாம்ஸை ஃபிக்ஸ் பண்றான் முப்பதாயிரம் கண் ஆப்ரேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இவன் வந்து ஆறாயிரம் கொடுக்குறான். யாரு? Insurance company. எவ்வளவு கேவலமான ஒரு நடைமுறை என்று சொல்லி கடுமையாக அன்னைக்கு யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனி எங்களுக்கு தேவையில்லை, அதை ரத்து செய்வதற்கு நீங்கள் நடக்க நடவடிக்கை எடுக்குங்கிற அளவுக்கு நாங்கள் வந்து அன்னைக்கு வந்து கூட்டத்தில் நாங்கள் வந்து வலியுறுத்தி இருந்தோம். ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசடியான திட்டங்களை அமல்படுத்திக்கிட்டு இருக்கிற அரசாங்கம் அதில் உள்ள குறைபாடுகளை களைவதற்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க. இப்படி இப்போ இப்படிப்பட்ட போக்கு வந்து கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல, அரசாங்கம் வந்து உடனடியாக தீர்வு காணவில்லை என்றால் எப்படி எந்த அரசாங்கத்தை ஆட்சி கட்டில் அமர்த்தணும்னு சொல்லி ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் முடிவு செய்கிறார்களோ அந்த அரசாங்கம் தான் ஆட்சிக்கு வர முடியுங்கிறது தான் கடந்த ரெண்டு தேர்தல் வரலாறாக இருந்திருக்குது. அதை இவங்க புரிஞ்சுக்குவாங்க. நாங்கள் வந்து மாற்றி யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் எங்களை தள்ளாதீங்க என்று கேட்டுக்கொண்டு.